அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று இன்றைய பயணம் Kattankudy, அழகிய காத்தான்குடிக்கு தற்பொழுது எமது பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே எங்களது S K P bro channel இன்றைய பயணம் எனும் தொடர் காணொலி நிகழ்வில் இன்றைய பயணமாக Kattankudy இந்த மாலை பொழுதிலே இனிய மாலை பொழுதில் சென்று கொண்டிருக்கிறோம். தற்பொழுது கடும் உஷ்ண நிலை காலநிலை காரணமாக அனைத்து மக்களும் இந்த வேளையிலே பயணம் மேற்கொள்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்றால் மதிய பொழுதிலே தனது வேலைகளை கொஞ்சம் தாமதித்து தற்போ இந்த வேளையிலே செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பலர் வேலையை விட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த பாதை மிகவும் நெருக்கமான பாதையாகவே இருக்கின்றது. இதை காணலாம் காணொளி மூலம். அழகிய பேரீச்ச மரங்களுக்கு மத்தி வீதி மத்தியில் இருப்பதையும் காணலாம். பொது சவுதி போன்ற நாடுகளிலே இருந்து கொண்டு வரப்பட்ட இந்த பேரீச்ச மரங்கள் Kattankudy மத்தியில் வைக்கப்பட்டு நகர சபையினால் பராமரிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. மிக அழகிய முறையிலே அவர்கள் பராமரித்து வருகிறார்கள். சில மரங்கள் காய்த்து இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பேரிச்சம் பழம், நாங்கள் பழங்களையே காண்கிறோம் கடைகள். அந்த வகையிலே இங்கு பேரிச்ச மரத்தையே காணக்கூடியதாக இருக்கிறது. சில மரங்கள் பூத்த வண்ணம் இருக்கின்றது. நீங்கள் காணலாம் காணொலி. பேரிச்சம் பூ என்று சொல்வார்கள், பேரிச்சம் காய். சில மரங்கள் பூத்திருக்கின்றது, சில சில மெல்லி சின்ன சின்ன காய்களாகவும் இருக்கின்றது. எங்களோட S K P channel உடன் இணைந்திருப்பவர்கள் இவ்வாறான காணொலிகளை தொடர்ந்து பார்க்கலாம். தினம் ஒரு பாதை என்று பாதை பயணம்.
இது கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு செல்கின்ற பிரதான வீதி பாதையிலே இந்த Kattankudy பாதை மிக முக்கியத்துவம் வாய்ந்த இருக்கின்றது. இந்த வீதியூடாகவே அநேகமான இலங்கையில் எந்த எந்த பாகத்துக்கு வேண்டுமென்றாலும் நாங்கள் இங்கிருந்து செல்லலாம். அவ்வாறான ஒரு இடம்தான் இந்த பஸ் தரிப்பு நிலையம் Kattankudy. இது Kattankudy பஸ் தரிப்பு நிலையம். இங்கு சிடிவி பஸ் மற்றும் தனியார் பஸ்கள் புக்கிங் செய்கிற இடம். இங்கிருந்து தான் அநேகமான மக்கள் இலங்கையில் எந்த எந்த பாகத்துக்கு வேணுமென்றாலும் இங்கிருந்து செல்லலாம். அந்த வகையில் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு போக்குவரத்து சேவையை இங்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அழகிய பழக்கடைகள் இருக்கின்றன. இந்த அனைத்து வகையான பழங்களையும் நாங்கள் வாங்கலாம். இங்கு வந்தால் மோட்டார் சைக்கிள், பலதரப்பட்ட கடைகளை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. சிக்னலிலே இப்பொழுது பதினாறு, பதினைந்து, பதினாலு, பதிமூன்று பன்னெண்டு என்று நாங்கள் செல்லக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஆகவே நேரடியாக செல்கின்றோம். தொடர்ந்து எமது பயணம் தொடர்கிறது. அழகிய Kattankudy என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகான கடைகள், எந்த பொருட்களை வாங்க நமக்கு தேவைப்படுகிறதோ அந்த பொருட்களை வாங்கக்கூடிய இடமாகவும் இங்கே காணப்படுகிறது. எலக்ட்ரானிக் தொடக்கம் பல வகைகள் இங்கு வந்தால் எந்த பொருளையும் நாங்கள் வாங்கக்கூடியதாக இருக்கும். உடுப்பு வகைகளிலிருந்து அனைத்து பொருட்களையும் நேரடியாக கொழும்பிலிருந்து இங்கே இறக்குமதி இம்போர்ட் பண்ணி விற்பனை செய்யலாம். மொத்தமாகவோ சில்லறையாகவோ நாங்கள் பெறலாம். எந்த பொருளை வேண்டுமென்றால் இங்கே பார்க்கலாம். உதாரணமாக உடுப்பிலிருந்து அனைத்து வகை பொருட்களையும் இங்கே பார்க்கலாம். காத்தான்குடிக்கு வந்து இல்லை என்று நாங்கள் போக தேவையில்லை. அந்த வகையிலே அந்த அழகிய காத்தான்குடியில் அனைத்து வகையான பொருட்களையும் நாங்கள் வாங்கலாம். உடுப்பு வகையிலே இருக்கு.
பீப்புள் லீசிங் ஒரு அரிய வகை வாகனங்கள் வாங்குவதா இருந்தால் இங்கு வந்து நாங்கள் ஒரு கண்காட்சி போல் இருக்கின்றது. இங்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை பயணிக்கலாம் நினைக்கிறேன். வரும்பொழுது அடுத்த ப வரும் வழியிலே அதுகள் இருக்கின்றது. அழகிய வாழைப்பழங்களை வாங்கலாம். பழங்கள் மிக மலிவான முறையில் முந்நூறுரூவா கிலோ முந்நூறுரூவா. இங்கே மரக்கறி கடை இருக்கிறது. அனைத்து வகையான மரக்கறிகளையும் வாங்கலாம். இத்துடன் பேரிச்ச மரம் இருக்கிறது. வாகன நெரிசல் உள்ள நேரமாகவே நேரம் நாங்கள் கவனிக்கக்கூடிய வேலை விட்டு வருபவர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள், போகிறார்கள். காரியாலயங்கள் அடைக்கப்பட்ட நேரம் என்பதால் இந்த மாலை பொழுதிலே அநேகமானோர் இந்த பாதையால் மிகவும் நெரிசலுக்கு மத்தியிலே போக்குவரத்து மேற்கொண்டு வருகின்றது. நீங்கள் காணலாம். மச்சான் நீங்கள் பார்க்கலாம். பிடித்து நேரடாப்பில் நெரிசல்கள், வாகன நெரிசல்களை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மாறுவது அழகிய பாதையாக இதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கலாம். அந்த நகர சபையாலே இந்த வீதி வடிவாக போடப்பட்டு இளைய பூ மரங்கள், பேரிச்சை மரங்கள் மிகவும்
எப்படி மாற்றி அடிக்குது
தங்க ஆபரண காப்பு சான்றிதழ் பொருள் என்றால் நீங்கள் வரலாம். Kattankudy கிளை பொம்பே ஸ்வீட்ஸ் சுமார். நாங்கள் தொடர்ந்து எமது காணொலி சேவையில் இங்கே இருக்கும் கடைகளின் சேவைகள் பற்றி பாஸ்போர்ட் பொருள் என்றால் ஆன்லைன் சர்வீஸ் இருக்கிறது. ஆஃபரும் ஸ்பெஷல் ஆஃபர் இரு இருபது யார் ஆயிரம் ரூபாய். அழகிய துணிகள் இங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நெரிசல் வாகன நெரிசல்களை நீங்கள் அவதானிக்கலாம். நம்ம சேனலூடாக இணைந்து தொடர்ந்திருந்தால் இப்படியான காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அழகிய பேரிச்ச மரங்கள் ஏதோ உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக அமையும். ஏனென்றால் இங்கே இருக்கும் பொருட்களில் நீங்கள் நேரடியாகவோ அல்லது சவால் ஏதோ ஒரு வகையிலே பெறக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் தொடர்பு கொண்டால், நீங்கள் இப்போ நெட்டூடாக சென்றால் அதனுடைய சேவைகளை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்கள் பண்ணி பெறக்கூடியது இது ஹபீபா மெடிக்கல் சென்டர். இங்கே இருபத்தி நாலு மணி நேர சேவை வழங்கப்படப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ நாங்கள் Kattankudy எல்லை என்று சொல்லலாம். Welcome போவோம் வாம் welcome பேட்டிக்குளம் அன்புடன் வரவேற்கிறது மட்டக்களப்பு. மட்டக்களப்பு செல்லும் பாதை இத்துடன் அழகிய Kattankudy முடிவடைகிறது. அங்காலே மஞ்சந்தொடுவாய், நாவக்குடா, கல்லடி, கல்லடி பாலம், மட்டக்களப்பு என்று அங்கால அப்படியே போய் கொண்டிருக்கின்றது. நாங்கள் இத்துடன் இந்த காணொலியை நிறைவு பெறும் நேரம் வந்து விட்டது. இது இன்றைய பார்வையில் அழகிய Kattankudy S K P bro channel தொடர்ந்து இணைந்திருந்து நீங்கள் பயனுள்ள காணொலியாக இது அமையும் அமைந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய கருத்துக்கள், கமெண்ட், வீடியோ லைக், ஷேர் பண்ணி தொடர்ச்சியாக நம்முடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். தற்போது செலான் பேங்குக்கு வந்திருக்கிறோம். நன்றி. இத்துடன் நமது காணொலியை நிறைவு செய்யும் நேரம் வந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.